மேடையில இருக்க அப்படியே பின்னு தள்ளி இருந்துக்கோ. சேர் போட்டு இருக்கிற பின்னு தள்ளி உட்காந்துக்கோ. முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னு தள்ளி உட்காரு, விழுந்துடாதீங்க. பின்னு தள்ளி உட்காரு. திரு திரு தீபு பின்னு தள்ளி உட்காரு. சேர்ல இருக்கிறவங்க பின்னு தள்ளி உட்காருங்க. ஏய், கொஞ்சம் கலகலப்பா நின்னுக்கோங்க. அந்த பொண்ணு தர சொல்லு. ரெடி? மாப்பிள கொஞ்சம் ஒதுங்கி வராங்க. அனுப்பலாமா? ரெடி? 1, 2, 3. போட்டு போட்டு போடுமா போடுமா. தலா உன் மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆள் இல்ல, அவ்வளவுதான். அப்படியே ஒரு ஒரு ஆளா கூப்பிட முடியாது. வாலண்டியரா வந்தா சேர்த்துக்கலாம்.
ரைட் ரைட்ரா.
ஸ்டார்ட் பண்ண போகுது. கொஞ்சம் உட்காருங்க, ஓரமா இருங்க.
ஏய், ஓரமா போ, ஓரமா போ தலா, நீ ஓரமா போ.
அப்பா, அது வேற ஆளுக்கு, அது பொம்பளை ஆள் பண்றான். ஏய், ஆரம்பிச்சிடலாமா?
கை தட்டுங்கடா.
கை தட்டுங்க, கையை தட்டுங்க.
ஆ, அண்ணா ஒன்று போயிடுச்சு.
ஏய், இங்கிட்டு வா எருமை. ஓரம் ஓரமா ஓரமா.
ஆமா, நீ பெரிய ஆளு, நீ ஸ்கிப்பிங்கில் மன்னனா, நீ சொல்லி தான் எல்லாருக்கும் தெரிய போகுது.
கோஆர்டினேஷன் எப்படி பண்றான்னு தெரிய தேவையில்லையா? வாலண்டியர்ஸ். சிப்ளிங்க.
ஸ்கிப்பிங்.
ஏய், இந்த விளையாட்டுலாம் விளையாடலாம். சப்ளிங்.
ஆ,
சப்ளிங் ஆட்டோனே ஸ்டிக்லாம் நான் விளையாடலாம்.
போடு போடு போடு. ஏ இருங்க இருங்க.
DJ Alakara.
அப்படியே சுற்றும்போது நம்மளே கொஞ்சம் எடுத்துடணும். ஸோ
கொஞ்சம் அப்படியே வெளியே வந்துருங்க. கோட்டுக்கு பின்னாடி வாங்க எல்லாரும்.
கை தட்ட சொல்ல.
மேடை கிட்ட இருக்கிற கோட்டுக்கு பின்னாடி வாங்க. சூப்பர்.
ஏய், கிட்ட வாடா.
அந்த ரெண்டு பேரும் அடுத்த ரவுண்டு. அது ரெண்டாவது ரவுண்டுக்கு. ரெண்டாவது ரவுண்டுக்கு அது போட்டோம் போட்டோம்.
நேற்று விசில் மூணு விசில் வச்சிருந்தாங்க, நீங்க ஒன்னே காணோம்.
போ, ஏ இங்க இரு. நீ இப்படி விளையாண்டு வச்சுக்கோ.
பார்த்து பொறுமையா அடிக்கலாம், ஒண்ணும் கிடையாது.
வாங்க, எப்படி திரும்பிக்கோங்க மேல.
மெதுவா அடுத்த ரவுண்டு. அதேதான். ரைட்டு, ஸ்டார்ட் பண்ணலாமா?
கேட்டுக்கோ அவங்ககிட்ட.
ரெடி, 2, 3.
அங்க ஒருத்தன். போட்டு போட்டு.
ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, நிதானம் பிரதானம். ரைட். ஓகே ஓகே. என்ன
அடே.
வாலண்டியர் சேர் எடுத்துக்கோங்க.
தம்பி, சேர் முதல்ல பந்தலுக்குள்ள, பந்தலுக்குள்ள இருக்கிற சேரை வெளியே எடுத்து போட்டு உட்காரலாம்.
மெதுவா விளையாடுங்க, மெதுவா. அண்ணா அவ விளையாடு, அது மாதிரி விளையாடணும்.
பாட்டு போடுங்க, பாட்டு போடு.
ஓடுங்க.
ஓடுங்க ஓடுங்க, மெல்ல மெல்ல ஓடுங்க.
மெல்ல மெல்ல ஓடுங்க, மெல்ல ஓடுங்க, மெல்ல ஓடினா தான் சேர் கிடைக்கும்.
எல்லாரும் கை தட்டுங்கப்பா. கொஞ்சம் ரன்னிங்கா ஓடுங்கப்பா, லைட்டா மெல்ல. என்ன பாதயாத்திரை வர மாதிரி நடக்காவ?
ஏய், ஏய், ஏய்.
ஏ பாட்டு நின்னாலாம்பா.
மைக்கை இடையில பேச சொல்லாத அவனை.
ஆமா.
ஏ விழுந்துடாதியா. கேமரா எடுக்கும்போது தான் உள்ள வருவாங்க.
ஏலே பதிவாகுதாடா?
என்னது? மெதுவா, பொறுமை பொறுமை பொறுமை.
யாருக்கு இல்ல, யாருக்கு இல்ல, யாருக்கு இல்ல. ஐயோ போச்சா?
கேப்பிடாம போனா தான் சேர் கிடைக்கும். ஒன்னோட ஒன்று போனீங்கன்னா சேர் கிடைக்காது.
கோட்டுக்குள்ள கோட்டுக்குள்ள போங்க. யாருக்கு இல்ல? போச்சு போச்சு. ரைட், அவ்வளவுதான். யா
அதுக்கு சொல்லல, ஒரு ஆள் விட்டாச்சுன்னா அவன் பார்த்துக்குருவான். அதுக்கப்புறம் போட்டு அரேஞ்ச் பண்ணும்போது உள்ளே போய்க்கிற வேண்டியதான். இவ்வளோ கேப் விட்டா உங்களுக்கு எப்படி சேர் கிடைக்கும்? ஒன்னோட ஒன்று போனீங்கன்னா. இப்படி தனியாக போகிற ஆளுக்கு சேர் கிடைச்சிரும். என்னண்ணா?
தனியா போறது தான் கிடைக்கும்.
ஆ, கூட்டமாக போகிற ஆளுக்கு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ஒரே சேரை நோக்கணும். என்னதியா?
இல்ல தனியா போறது கிடைச்சிடும்.
ஆ
கிளீனா கிடைச்சிடும். ஐயோ போச்சு.
யோ ஆத்தா.
போச்சு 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 போச்சு. அவன் ஓடுறான் கரெக்டா, அனலிச்சு கரெக்டா வருவான்.
ஆ, அவன் கரெக்டாக பிடிச்சிடாதான்.
ஆமா
ஏய், என்ன இழுத்து அடிச்சு போட அவ்வளோ தெரியுமா?
பண்ணிடுவாங்க.
போ, சேர் கிடைக்கல. நீ அதை சொல்ல
யாருக்கு போச்சு? யாருக்கு போச்சு? ஐயா அண்ணன் கிடைக்கலாம். ஐயோ போச்சா?
உடஞ்சிச்சு.
யாரு?
ஆ,
பை பை பை. ஐயோ
அடுத்த ரவுண்ட் அந்த கலர் சேர் போட்டுருப்பா. இது
பையா பையா பையா, ரைட் சரி.
கிளைமேக்ஸு.
எல்லாம் மதனி மாறும் குழந்தையா மாறுமா தான் சுத்திட்டு இருக்காங்கப்பா. நமக்கு எப்படி நம்ம வீட்டுக்கு தான் பரிசு வரப்போகுது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஓ, அவன் பேசியே கெடுத்துருவான்.
அண்ணா ஓ
அதான் நிப்பாட்டுக்கு அப்புறம் பேசணும். அப்படியே அவன்கிட்ட நிப்பாட்டுறப்ப தான் பேசணும், ஓடுறப்ப பேசணும். ஏன்னா மைண்ட் காது டக்குனு ஆஃப் பண்ணிடுவான். மைனி ஓட்டுக்கு வெளியில வந்து விடணும்.
கோட்டுக்கு வெளியா அவுட் ஆயிருவியா?
ஆ உங்களுக்கு மைனி கோட்டுக்கு வெளியில
கோட்டுக்கு வழியா, கோட்டுக்கு வழியா.
போவல போவல,
கோட்டை விட்டு கொஞ்சம் வெளியே நடக்கணும்.
அவ்வளோ ஆஃப் பண்ணிட்டான், ஓடிரு.
டேய் ஏய் இவன் மாறா, டேய் சிக்கல கொடுக்காண்டா.
இப்போ நான்லாம் வச்சிருந்தோம்னா இப்போ டக்குன்னு ஆஃப் பண்ணிடுவேன், சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுவேன்.
ஓடிருங்க. போச்சு. ஐயோ சார் ஓடுது, சார் ஐயோ சார்.
சேரை பிடிக்க கூடாது, சேரை பிடிச்சு இழுக்க கூடாது, சேரை கையில் இருக்க கூடாது. சேர் இருக்கிற இடத்துல நீங்க உட்காரணும்.
ஐஸ் வேணுமா? ஐஸ் சாப்பிடக்கூடாது.
வேக வேண்டிய கொஞ்சம் கணக்குல வேணுமா போய் சொல்லுங்க.
பாப்பா கொஞ்சம் வெளியே வாமா, கோட்டு வெளியே நடக்கணும், உள்ள போக கூடாது.
ஏய் கொஞ்சம் ஸ்லோவா போங்க, பின்னாடி வர ஆளு கொஞ்சம் முன்னாடி போங்க. நிப்பாட்டி நிப்பாட்டி எடுப்பு, நிப்பாட்டி இருக்கலாம். சித்தி நீங்க முன்ன போங்க, நீங்க முன்ன போயிட்டே இருங்க. போட்டு போட்டு பாப்பா நீ போட்டோம். விடு விடு விடு. சித்தி நீங்க வாங்க. போட்டு இதே டிஸ்டன்ஸ்ல வாங்க, இதே டிஸ்டன்ஸ்ல வாங்க.
தங்கநகர் தான் வாங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ், கவலைப்படாது.
இல்ல விளக்கண்ணா இது யாரு வருது?
அங்கே யார் இருக்கா? போ யார்கிட்ட எவ்வளவு மறந்துட்டப்பா. ரெண்டு பேர். ரைட் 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 ரைட். தெரிய மாட்டேங்குது கொஞ்சம். அப்படியே சைடுல இருக்கிற கொஞ்சம் ஓரமா இருங்க, தெரிய மாட்டேங்குது. 3 பேர் ஓடுறாங்க, 2 பேர் ஓடுறாங்கன்னு தெரியல.
ஏஞ்சி நின்று பாரு.
ஐயோ ஓச்சே.
போச்சே போச்சே.
புதுசா கல்யாணம் ரெண்டு பேரும் லைன் அடிக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு, செகண்ட் பிரைஸ் யாருக்குன்னு பார்க்கணும்.
ஏன் என்ன டேடியால சவுட்டு அவ்வளோதானம்மா?
யாரு அண்ணன்ட்ட கொடுக்கணுமாமியா?
இன்னொரு ஐஸ் வாங்கிட்டாப்பா அவனுக்கு, சுதர்சனுக்கு.
யாருக்கு?
அவனுக்கு வாங்கிட்டு ரெண்டு பேரும் பாரு.
உனங்க
அவனுக்கு வாங்க ஸ்டேஜில் உட்காந்துருக்கான்.
நேரம் பார்த்துட்டே ஓடு.
சாப்பிடுங்க. வாங்க வாங்க வாங்க, வரட்டும் வரட்டும். சரி சரி, நீ சாப்பிடுவாங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
அடி அடியா.
அடியா.
நிற்க கூடாது, நிற்க கூடாது, நிற்காம அடி.
ரெண்டு அவுட்டு, ரெண்டு அவுட்டு, மூணு மூணு மூணு, இந்த நாலு பெரிய அவுட்டு, நாலு அவுட்டு. ரெண்டே பேர் தான். அத்தையா இந்த பக்கம் சித்தியா, ரெண்டே பேர் தான்.
ஏக்கு நின்று அடிச்சு
நின்ற இடத்தில்
போட்டோம் போட்டு நிக்க கூடாது. ஆமா தேவி.
காத்து குளிர் காத்து என்ன
போட்டோம், வரிசையில் போங்க, கேப் விடாம போங்க. ஆ சேரை பார்த்துக்கிட்டே போவாப்பா. மியூசிக் கேட்டோன்னு உட்காந்துடணும்.
ஐயோ காத்து குளிர் காத்து என்ன தாக்குது.
சேரை பிடிக்க கூடாது, பிடிச்சு உட்கார கூடாது சேரை. ஏய் ஒரு சேர் இருக்கு. ஏய் என்னாச்சு? எத்தனை சேர்?
கோடையிடி ராசப்பா குத்து ரொம்ப டக்கரப்பா.
கேப் விட்டு போயிலை.
இந்த ரவுடி சரோஜா உடல நான் தொடல தொடல அவ தொடல.
ஏய் ஏய்
மதினி, ஏய் சேர் ரெண்டு மதினி.
ஏய் ஏய், பல்லு மைத்த கடையில் எரிச்ச வருதான் அவங்களுக்கு.
கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான், குப்பம்மா எடுத்தா மாவிளக்குத்தான். கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான், குப்பம்மா எடுத்தா மாவிளக்குத்தான்.
மாறாப்ப ஓரங்கட்டி மனசோட மல்லு கட்டி என்ன கட்டி போடுறிய சரியா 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 எம்மானே.
இதுக்கெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது, பாட்டை பாட்டா ஓடணும்.
அம்மாரப்ப ஓரங்கட்டி மனசு தலை மேல கூட வச்சு புலி மேல போற புள்ளு
சேர தொடக்கூடாது, வயலன்ஸ் கிடையாது.
தடை போட்ட தாளத்துல ஒரு நாளா தூக்கமில்லை.
இல்ல பெரியவா பாட்டு நிக்கல.
போடு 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 போடு.
ஏ அது அப்படியே ரெண்டு பேர்ல யாருன்னு பாருங்க.
மேலத்தரால் ஒன்று தூக்கிரும் பாரு, ரெடியா இருக்கு.
போன சொல்லுவாப்பா.
ஏய் கிடையாது கிடையாது கிடையாது. பாட்டு நீ முதல்ல வந்து போடல என்ன?
கோயிலுக்குத்தான் அம்மா எடுத்தா மாவிளக்குத்தான் கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான் அம்மா எடுத்தா மாவிளக்குத்தான்.
ரைட் ரைட் ரைட், வாங்க வாங்க.
அபிஷேகம் கோயிலுக்குத்தான் அம்மா எடுத்தா மாவிளக்குத்தான்.
கிடையாது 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 கிடையாது. Repeat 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 repeat. இல்லை இதே மாதிரி இன்னும் ரெண்டு கொம்பை சொறி எல்லாத்தையும் தட்டி போட்டு விட்ருங்க. ஏ தம்பி, ஏய் விளைப்பா விளைப்பாண்டு. ஆ அப்படி பாட்டு போட்டு விடு. பிள்ளை கடைக்கா நாங்க. ஏய் ஏய் கத்திங்க கத்தி கத்தி பிளேடு எங்க? அது இல்லாம இங்கே வந்தாடியே. ரெக்கார்டர் விழுகாதுடா. அது
ஆள் எத்தனைன்னு பார்த்துட்டு தான் செங்கல் வைக்க முடியும்.
திரும்ப அந்த ரெக்கார்டை
தலா ஒரு சேர்மன் கடிச்சிருந்தப்பா. வாங்க வாங்க உள்ள வாங்க. சத்யா சித்தி அப்படியே கலகுறீங்க.
இதுல ஒண்ணுமே தெரிய முடியல. ஒண்ணுமே தெரியாது, இதுதான் பார்த்தோம்.
வரட்டும் வரட்டும் வரட்டும். 10 அடினாலும் இறங்கி பாத்துடணும். சின்ன பிள்ளைகளா பெரிய ஆளுங்களா கொண்டு வரோம்.
நட்டமா நிக்க சொல்லு செங்கல்ல, அவன் இழுக்கட்டும்.
ஏய் தலா, ரூல்ஸ கரெக்டா சொல்லிரு. செங்கலை மட்டும் நகர்த்தணுமா இல்ல ஆள் பிடிச்சுக்கலாமா? ஏய் ரூல்ஸ சொல்லிரு தலா. மைக்கு வாங்கி ரூல்ஸ சொல்லு.
ஏய் வழி விடு, வழி விடு. நீங்க அப்படி இல்லைங்க, அப்படி. ஏய் ஜோடி இல்லைங்க.
இழுக்க போறாங்க, காலை தானே வைக்க போறாங்க.
ரைட்.
எடு எடு எடுங்க. ஜெயிச்சா சந்தோஷம் ஐயா.
என்ன நம்பார யாரா இருக்கு?
ரைட்டு, அடுத்து அடுத்து. ஏய் ட்ரையல் ட்ரையல்.
ஓ எங்க வரு?
ஏய் சிக்கனா ட்ரையல். ஆ ஏய் சுருளி, நீ முன்னாடி தான் இருக்கணும், சைடுல போக கூடாது. கால் கால் பரல பரல போட்டு போட்டு சிக்கனை போட்டோம். ஏய் வெளியே வாங்க, நீங்க வெளியே வாங்க, வெளியே வாங்க ஆனந்தி வெளியே வாங்க. போட்டோம் போட்டோம். யாரு தம்பி அந்த பக்கம் போயிட்டாப்ல. தம்பி ஃபர்ஸ்ட் பிரைஸ் கனகராஜ். ரெண்டாவது வயசு ரெண்டாவது Lakshmi out out out. Right right. ரெண்டாவது தலா கனகராஜ் தலா. முதல் பரிசு கனகராஜ், இரண்டாவது பரிசு அண்ணன் வெங்கடேஷ்குமார்.
தள்ளிப்போ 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 கொண்டா. அது எதுக்குல?
ஏய் சேரா தள்ளிவா தள்ளிவாயா. ரெடி ரெடி பாய்ஸ்ல.
விலை விலை விலை.
ஏய் அவன் 10 ரூபாய் சுத்திட்டான்.
கொம்பியா மாப்பிள ஏமாத்தா, கொம்பியா ஏமாத்தாடா. ஏய் வரட்டும் வரட்டும் வரட்டும். ஏய் எண்ணுங்க எண்ணுங்க எண்ணுங்க. ஏய் நட்டு அவுட்டு, நட்டு தொடணும். நட்டு ரவுண்ட் கிடையாது கிடையாது கிடையாது. தப்ப மாப்பிள கிடையாது, தப்ப மாப்பிள கிடையாது, நட்டு கிடையாது. நெட்டு தொட சேகர் அவுட்டு, சேகர் அவுட்டு. அவ்வளவு வரக்கூடாது, நீ சுத்திட்டே இரு.
தூக்கு தூக்கு. அவுட். அவன் போய் பிடிக்காத, போட்டோம். அவன் கரெக்ட் தான். போட்டோம் போட்டு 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 போட்டோம் போட்டோம் போட்டோம். சூப்பர் சூப்பர். நொறுக்குது நொறுக்குது. ஆள் ஆடுங்களா?
பின்னாடி நிக்கிற ஆளு கவுண்ட் பண்ணிக்கோங்க கரெக்டா.
கவுண்ட் பண்ணிக்கோங்க. கவுண்ட் பண்ண தமிழ் வேண்டாம். யாரால இருந்து 7 ரவுண்டு சுத்தணும்.
ஏய் மைனி வருதுடா, கொம்பு ஒரு அடி.
ஏய் கவுண்ட் பண்ணிக்கோங்க. கலைவனேக்கா நெத்தி கீழே வரவே இல்லை.
நெத்தியில இல்ல, கம்பு நெத்தியில, கம்பு நெத்தியில வச்சு சுத்தினா தான் கவுண்ட் சேர்க்கப்படும்.
நெத்தி கீழே வரல, கம்ப தூக்க கூடாது. சுத்து சுத்து போட்டோம் போட்டோம். ஏய் பாத்து பாத்து ஓடு, தலா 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 ஓடு. ஏய் ரெண்டு பேசு. Okay okay super. ஏன்னா 1:30 மணிக்கு அன்னதானம் ஸ்டார்ட் ஆக போகுது.
அன்னதானம் தயாராக இருப்பதால் விளையாட்டு போட்டி முடிந்தவுடன் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தெரியுதா?
அடுத்த போட்டி,
இது பின்னாடி வருது சும்மா.
அடுத்த போட்டி டக்குனு அவன் வீட்டுக்கு லேப்டாப் பெட்டி இங்கே கொண்டாந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்ப்பா, இன்னைக்கு ஒர்க்கு கிடையாது.
எப்படி அவன் ஒரு பிரமம் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு கண்ணு. கப்புள்ஸ் கணவன் மனைவியை தூக்கும் போட்டி, தூக்கி ஓடும் போட்டி.
இல்லை 4 பேர் இருந்தாலும் விளையாடுங்களே போங்களேன்.
ஓ ரெடியா?
ஏ இருடா, உசிர் அடிக்காதா.
ஏ மச்சான், ஏ பொறுமையா கூட வாங்க. உங்களை எப்படியோ மைதானத்தை இறக்கி ஆளுங்க பார்த்தாலே போதும். ஏ ரெடியா? சரி ரெடியா? ரெடி?
மெதுவா மெதுவா.
ஓடியா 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 ஓடியா. ஏ யாரு? ரைட் ரைட், ரெண்டு பேரும்.
ஆரம்பிப்பா.
எப்பா கடைசியில ஓடுறான். அடி அடி.
எல்லாத்தையும் நீ அடிச்சனா பிள்ளை.
ரெடியா?
சீக்கிரம்.
அங்க போ, அங்க போ, இங்கெல்லாம் உள்ள வர.
புவனேஷ்
ராதியா கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க.
நின்னு பாரு. யார்?
ராதியா லாவண்யா, உங்களுக்கு டிஸ்டன்ஸ் போய்
சீக்கிரம் சீக்கிரம்.
டிஸ்டன்ஸ் போய் ஒருத்தர் ஒருத்தர் தட்டிடாங்க.
குமார் வாடா, இங்க நின்னுக்கோங்க.
சென்டரா வச்சு விடு
டிஸ்டன்ஸ் விட்டு நில்லுங்க மூணு பேரும்.
பாப்பா. சென்டரா வச்சுக்கோ, சென்டரா.
எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணி விடுறான்.
இரு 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 பாப்பா. கை
ரெடியா?
காத்து வேற அடிக்கி பார்த்து முட்டையை உச்சாரா வச்சுக்கோங்க.
ரெடி? மெதுவா மெதுவா, பொறுமையா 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 வாங்க, பொறுமையா வாங்க.
பார்த்து பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா
நிதானம் பிரதானம். பொறுமையா வா. வேகமா வாரன்ட்டு முட்டையை கீழே போட்டாத.
ஆமா, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
1 2. ஆ போ, விட்டு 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 விட்டுரு. அது உடஞ்சிரும், விட்டு தூரோடு விடு விடு, உடஞ்சிரும்.
சூப்பர் சூப்பர், அருமை. கேம கரெக்டா புரிஞ்சு.
வாலண்டியர்ஸ் நில்லுங்க போங்க.
வாலண்டியர்ஸ்
விசில் அடிச்சதுக்கு அப்புறம் முட்டையை தொடக்கூடாது. விரலால முட்டையை தொடக்கூடாது. அது இங்கனக்குள்ளே விழுந்தாலும் அவுட் தான்.
அந்த சென்டர் வைக்கணும்.
அது தெரியாது. இடுப்போடெல்லாம் சேர்த்து வைக்க கூடாது. இடுப்பு வரலாம் அண்டை கொடுக்க கூடாது.
ஆமாம், அண்டா கொடுக்கக்கூடாது. அண்டா அண்டா
அதான் ரைட் ரைட்டு. ஒண்ணு செய்யலாம். ஆரம்பிக்கிற வரைக்கும் கைடு பிடிச்சுக்கோங்க. விசில் அடிச்ச உடனே தூரம் எடுத்துருங்க கைய. அது காத்துக்கு ஆடிக்கிட்டே இருக்கு. ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிப்பா.
ஆடியில
ஓகே
வரட்டு வரட்டு வரட்டு.
வாங்க வாங்க, பொறுமையா வாங்க.
போட்டோம். ஏய், இடுப்பு கிட்ட கை வந்தா தூரம் எடுத்து அவுட் சொல்லிரு. இடுப்பு கிட்ட கொண்டு வர கூடாது. இடுப்பு கிட்ட கொண்டு வர. என்ன அந்த 3 பேர் அவுட்டா? பின்னாடி ஒரு ஆள் வருது, அவங்கதான் வீட்டு அவன் கிடையாதுப்பா.
ஏய் குமார், யாருல ஃபர்ஸ்ட்?
Out out out. 1 1 1 1 2 out. 1 out. இந்த இவங்க போய் தட்டு தட்டு முன்னாடி. ஏய் தட்டை பாத்துக்கோங்க. இடுப்போட சேர்த்து வச்சிருந்தா அவுட்டு.
ஆ போ போ போ, தூர போ.
ஏய் சுமதி, நீ அவுட்டு. உன் முட்டை கீழே விழுந்துருச்சு. ஏய் இடுப்பு கிட்ட கொண்டு வர கூடாது. ஏய் பாருடா டேய் குமாரி.
ராஜேஸ்வரி மதனி முதல் பரிசு, ஆனந்தி இரண்டாவது பரிசு. அவுட்டு. வாங்க வாங்க,
போட்டோ போட்டோ போட்டோ. பொறுமை பொறுமை பொறுமை.
கையை தட்டுங்க. மகளிர் அணியினர் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் போயிருங்க. பொறுமையா வாங்க. எல்லாரும் எல்லாரும் போயிருங்க. தொடாம எல்லாரும் போயிருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. ரைட்டு.